கதவை சாத்தி கொண்டு நில்படுது, தான் வரமாட்டேன். நான் வாங்க சாப்பிட வாங்கோ, குயிக் குயிக். புளுத்தினால மூடியால எல்லாம் கட்டியிருக்கு மழைக்கு. குட் மார்னிங், வணக்கம் உறவுகளே. நாங்கள் தான் கௌஷி அண்ட் அகல்யன். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்ல சுகமாக இருக்கிறீங்களோ? நீங்கள் எல்லோரும் நல்ல சுகமாக இருக்கணும்னு நாங்கள் ரெண்டு பேரும் சுகமான வேண்டிக் கொண்டு இந்த வீடியோ தொடங்கணும். இன்றைக்கு அவருக்கு பிஇ, இன்றைக்கு அவருக்கு யூனிஃபார்த்தை பாருங்க, ஜாக்கெட் மாதிரி போட்டு. இப்போ டைம் 7:40. ஸ்கூல் தான் வலிக்கிட்டுற வீடியோ அப்படியே தொடர்ச்சியாக என்ன செய்ய போகிறோன்னாண்டு வாங்க வீடியோவை தொடர்ச்சியாக பார்க்கலாம். மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. என்ன இப்போ டைம் காலையில் 7:40. பிள்ளை பாருங்க வலிக்கிட்டு இருக்கிறான். இப்போ சாக்ஸ் போட போகிறான். நாங்கள் இன்றைக்கு இந்த புஷ்ஷாரில் அவரை தள்ளிட்டு போக போகிறேன். ஆனால் என்ன, இவர் வேர்க் போயிட்டார். இங்கே வாங்க, அம்மா இருக்கா, இங்கே வாங்க. இவர் வேர்க் போயிட்டார். பயங்கர மழை பெய்யுது வழியில். அதை என்ன செய்யறதுன்னு தெரியாமல் யோசிச்சு கொண்டு இருக்கிறேன் தெரியுமா. இங்கே பாருங்க, வழியில் மழை பெய்துட்டுருக்கு. இவற்றை ஸ்கூல் அடிக்க போகிறதுக்கு 25 மினிட் பிடிக்கும். அதான் யோசிச்சு கொண்டு இருக்கிறேன் என்ன பண்ணுறது. கொஞ்சம் மழை விடுமான்னு நினைக்கிறேன். 9 மணி தான் வரைக்கும் ஸ்கூல். இப்போ தான் 7:40. பாப்போம், let's see என்ன மாதிரிண்டு. இல்லாட்டிக்கு கால் பண்ணி, ஆளுக்கு ஆல்ரெடி தடிமனும் காய்ச்சலும், கால் பண்ணி வரையில சொல்லுவோமோன்னு யோசிக்கிறேன். பாப்போம் என்ன மாதிரி வெதருண்டு. சொல்லுவாங்களே, யூகே வெதரையும் நம்ப முடியாது, உமனையும் நம்ப முடியாதுன்ற மாதிரி ஏதோ சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் மார்னிங் குழம்பேக்குள்ளே மழை இல்லாத மாதிரி இருந்துச்சுது. இப்போ திடீரெண்டா தம்பி வலிக்கு நிற்க இப்படி மழை பெய்யுது. என்ன செய்யறேன்னு தெரியல. 70% ஹெவி ரைனி என்றது உண்மைதான். இங்கே எப்படி எப்படி பெய்யுதுன்னு பாருங்க. இவர் யூனிஃபார்ம் போட்டோன்னா தான் பள்ளிக்கூடம் போகணும், பள்ளிக்கூடம் போகணும்னு தான் சொல்லி நிற்கிறாரு. ஸ்கூல் ஸ்கூல் ஸ்கூலண்டு. Let's see. பாருங்க, கிரஞ்சி போட்டு தீர்த்த வலிக்கு நான் மில்க்கும் பாலும் விட்டு ஒரு நாலஞ்சு வாய் வாங்கிட்டு கதவை சாத்தி கொண்டு நில்படுது, தான் வரமாட்டேன். நான் வாங்க சாப்பிட வாங்கோ, குயிக் குயிக். ஆலியன் போல் இருக்குது அதில். ஸ்கூலுக்கு டைம் ஆயிட்டு, டைம் ஆயிட்டு. பாப்பம்மா பாப்பம், போல தட்டிட்டு பாப்பம் பாப்பம். கதவு முன்னாடி அம்மா வரமாட்டேனா உள்ளுக்கு.
ஒரு நாலஞ்சு என்ன நாலஞ்சு வாய் இருக்கு சாப்பிட்றதுக்கு காணுமாம் தனக்கு. ஒரு போட்டதே நாலஞ்சு ஸ்பூன். அகலியன் கம் அகலியன் அலியன் வாங்கோ, நம்ம வாரனே பிடிக்க அம்மா வாரன். மார்னிங் அட்டகாசம் ஸ்கூலுக்கு போகிறதுக்குள்ளே. இதில் போக போகிறீங்களா ஸ்கூட்டியில்? இன்றைக்கு ஸ்கூட்டியில் போயில, அது வெளியில் மழை பெய்யுது. ஸ்கூலுக்கு இதில் நாங்கள் மழை இல்லாத டைம் போவோம். நாங்கள் மழை இல்லாத டைம். இப்போ வாங்க சாப்பிடுவோம், வாங்க இப்போ வாங்க சாப்பிடுவோம், ப்ளீஸ் வாங்கோ வாங்க. சாப்பிட்டு பிறகு நீங்கள் 12 o'clock மட்டும் நிற்க போகிறீங்க அங்கே. என்னது என்னன்னோ சம்மன் நீட்னோ. வாங்க மாமி சாப்பிட்டு ஃபினிஷ் பண்ணிட்டு குட் பாயா ஃபினிஷ் பண்ணுங்க வாங்க. காலையில் ஸ்கூல் கொண்டே விடுறதுக்குள்ள ஒரு போராட்டம். இன்னும் மழை நிற்க இல்லை. ஐயுக்குட்டி வாங்க ஐயுக்குட்டி தீத்தி போட்டு வாரன் போங்க. ஜக்கெட்டை போடுங்க.
Okay.
No no, had எடுக்க வேணாம். அது டாக் மாதிரி தான் இருக்கும் ஹேட். நீங்க எடுக்காதீங்க. குளிருது ஐயா, வழியால குளிருது அம்மா. எடுக்காதீங்க ஹேட்டை. பயங்கர குளிர் வழியால, மழையும் கொட்டுது. இது எடுத்துட்டீங்களா கழுத்துக்குள்ளால?
This is down. It's down there.
பூட்டுங்க ஃபுல்லா.
It's down.
இந்த அம்மா அம்மா லேட்டா போறேன். நீங்க அதை பூட்டினதே.
Down.
ஸ்டோர் எல்லாம் இருக்க போறேன். பாருங்க எவ்வளவு நடக்குது இங்கே. நான் வாங்க. எங்க ஆளை பாருங்க இப்படி வச்சுக்கிறேன். வடிவா காட்டுறேன் பாருங்க. புளுத்தினால மூடிய ஆளையெல்லாம் கட்டியிருக்கு மழைக்கு. அப்பம் let's see. இங்க பாருங்க அவுட் சைடு எப்படி மழை பெய்யுதுன்னு. இங்கே மழை தூறிட்டே இருக்கு. அதான் ஓகே நாங்கள் ஸ்கூல் வழிக்கிட போகிறோம். ஓகே நான் கல்யாண் சரி போவோம். நனைஞ்சு நனைஞ்சு ஒரு மாதிரி ஆளை கொண்டு போய் விட்டுட்டு வந்துட்டேன்.
ரொம்ப நிறைய மீன்கள் வாங்கிட்டு வந்துட்டோமா. ஒவ்வொரு நாளும் இனி மீன் சாப்பாடு தான் வீட்டில். இன்றைக்கி நான் துள்ளு மணல் மீன் எடுத்து வச்சுட்டு வந்தேன். அதோட இறாலும் எடுத்து வச்சுட்டு வந்தேன். நான் இறால் பொரிச்சு துள்ளு மணல் குழம்பு அப்படி வைப்பேன் பண்ணி. ரெண்டா நாளைக்கு சரஸ்வதி பூசை ஸ்டார்ட் ஆகுது 3ஆம் தேதியிலிருந்து. நான் சைவம், இவங்கள் மச்சம் சாப்பிடுவாங்க. நான் அப்புறம் எங்களை கௌரி காப்பு பிடிக்கிறபடியாக. அப்போ ஓகே இன்றைக்கி நல்லா ரொம்ப முழுக்கு முழுக்கியாச்சு. சாமியை கும்பிட்டுட்டு சமைக்க துவங்க போகிறேன்.
அங்கே பாருங்க ஆள் வருகுது. கதவு திறக்குதா? இந்த பள்ளிக்கிடம் விட்டு ஆள் வருகுது. நர்சரி தான் போகிற ஒரு 3 ஹவர்ஸ் வாழ பாருங்க. ஓகே நாங்கள் சமைப்போம்.
அகலியன் என்ன டீச்சர் சொல்லிவிட்டவா இன்றைக்கு பிள்ளைக்கு?
பாப்பா லைட் போடுங்க. பாப்பா மகி குட்டி காட்டுங்க அம்மாக்கு.
அப்போ
பாப்பா என்ன ஸ்டார் வாங்கிட்டு வந்தீங்களா? Wow, you are ட்ராக். ட்ராக் தானே அது? You are you ட்ராக்.
கேமரா செல்லக்குட்டி வா ஒட்டுவோம்.
வாவ், நீங்க குட் பாய்னு சொன்னவா மாம் டீச்சர் இன்றைக்கு?
வா வா
ஈ மம்மி கிளாப் பண்றேன்.
Gimme gimme வா.
Wow, every day you make star Agalyan, you make star.
Come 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 come. Yeah yeah.
அங்க அந்த மிச்சம் நின்று மூணுங்க மேலே கிடக்குது, அங்க இருக்கு பாத்தீங்களா?
எங்கடா காணவே இல்லை.
டெய்லி என் பிள்ளைங்க.
ஓட்டுங்க ஓட்டுங்க. இப்படி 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 இப்படி.
ஓ my God, மற்ற பக்கம் மற்ற பக்கம் அங்க இருக்குப்பா. அங்க அந்த இதுல ஸ்டார் அன்றைக்கு நேற்று வாங்கிட்டு வந்த ஸ்டாரம் அங்க ஒட்டி வச்சிருக்கிறார்.
Good boy. Oh, <coughs> you every day you are good boy, yeah?
சரி சரி, அது புளிக்க கூடாது.
Mine.
Oh,
Save பண்றார் Mrs yours Daddy save பண்றார்.
you are that is one. Yeah. உங்களோட ஸ்டிக்கர் அங்க முதலாவது பிரில்லியன்ட்.
ஏ
நீங்க அடுத்தது எப்படி போட்டீங்க?
It's mine.
Super star, super boy.
super boy,
ஆ இருக்கல.
good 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 good. ஹேண்ட்ஸ்ல டோக் சொல்லி தந்தவையா ஸ்கூல்ல? எப்படி சொல்லி தந்தவ ஹேண்ட்ஸ்ல டோக்? எப்படி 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 சொல்லுங்களேன் அம்மாக்கு. ஹேண்ட்ஸ் டோக்கா?
Another one dog. Another one.
அண்ணவன் டோக்கா? மீன் கழுவியாச்சு. துள்ளு மண்டல் மீன். இந்த இந்தியாவிலேருந்து சங்கரா மீன் சொல்லுவினம். இங்கே அடுப்பில் சட்டி வச்சுட்டேன். நல்லெண்ணெய் விட்டு தான் இன்றைக்கு சமைக்க போகிறேன். நல்லெண்ணெய் கொஞ்சம், நல்லெண்ணெய் அப்படியே சூடாகி ஏற்கனவே சட்டி சூடாகிட்டுது. கொஞ்சமாக கடுகு, கொஞ்சமாக பெருஞ்சீரகம், கொஞ்சமாக வெந்தயம். அப்படியே தாளிச்சு தான் வைக்க போகிறேன். அப்போ ரொம்ப நல்லா இருக்கும். இந்த துள்ளு மணல் மீன் எப்பவும் வதக்கி வைக்க நல்லா இருக்கும். அதை அப்படியே பொரிஞ்சு கொண்டு வராரு நல்லெண்ணெயில். வெட்டி வச்ச வெங்காயம், வெங்காயம் எல்லாம் வதங்குறாரு. நான் அப்படியே எல்லாம் போட்டுருவேன். பூடு ஒரு 4-5 பல்லு சும்மா அப்படி இடிச்சு வச்சிருக்கிறேன். அந்த பூடு. இனி கருவேப்பிலை போடப்பேன். பச்சை மிளகாய் நான் அகலியன் ரொம்ப கத்துறான். பச்சை மிளகாய் நான் உரைப்பு குழம்புகளுக்கு பச்சை மிளகாய் போடுறது இல்லை. ஐயோ, இவ ரெண்டு பேர்ட்ட ஆர்ப்பாட்டத்துக்குள்ளே நான் படுற பாடு இருக்கு.
சரி
டீரெக்ஸ் ஏதோ செய்துட்டு அதை போலால போட்டு அடிச்சு உடப்படுது பில்டிங் பாக்ஸை காட்டிட்டு இருட்டா இருக்கிற வழியில. ஓகே, இங்கே பாருங்க, கருவேப்பிலை போட்டு நல்லா வெங்காயம் நல்லா வதங்கி கொண்டு வராரு. நான் இப்போ தக்காளி பழத்தையும் இதோட போட்டு அப்படியே வதக்க போகிறேன்.
மீடியம் சைஸ் தக்காளி பழம் தான் போட்டேன். ஏன்னா பழப்புளி விட போகிறதால ஒரே ஒரு தக்காளி பழம் தான் போட்டேன் நான். அதையும் நல்லா மசிய வதக்க போகிறேன். என்ன கதவு இங்கே பாருங்க. இறாலை பாருங்க, எந்த பெரிய இறாலாண்டு. இதைத்தான் இப்போ நான் க்ளீன் பண்ண போகிறேன். க்ளீன் பண்ணி பொரிக்க போகிறேன்.
Is it
வெங்காயம் உருளைக்கிழங்கு போட்டு ரொம்ப நல்லா இருக்கும், புட்டுக்கும் நல்லா இருக்கும்.
Uh-oh, broken. T-Rex broken.
வெங்காயம் நல்லா வதங்கிட்டாரு. இப்போ நான் தேவையான அளவு தூளை போட்டு பழப்புளி விட போகிறேன். சேம் அதே தான் நான் நேற்று நான் கூட்டி வச்சேன், இன்றைக்கு தாளித்து வைக்கிறேன். அப்படியே இந்த தூளையும் இருக்கா எண்ணெயில் அப்படியே பிரட்டிட்டு அப்படியே பழப்புளி விட்டுட்டு கொதிய வர உப்பையும் போட்டு விட போகிறேன். கொதிய வர அப்படியே என்னத்தை மீனை போட போகிறேன். அவ்வளவுதான். அதில் நான் இறால் க்ளீன் பண்ண போகிறேன். கொதிக்கட்டும். இதுக்கு என்ன கொஞ்சம்
சொல்லுவாங்க.
தேவையான அளவு தண்ணியும் விடுவோம். குழம்புக்கு எவ்வளவு தேவையோ அவ்வளவு தண்ணி. இப்போ நான் தேவையான அளவு தண்ணி விட்டு குழம்ப கொதிய வச்சுட்டு, இது கொஞ்சம் பெரிய சட்டி, எங்களுக்கு கொஞ்சம் குழம்பாக தான் வைக்கிறேன். உப்பையும் போட்டு அப்படியே கொதிய விட்டுட்டு மீனை போட போகிறேன். கொதிச்சு கொஞ்சம் வத்தி கொண்டு வர நாங்கள் மீனை போட சரியாக இருக்கும். மூடி விடுவோம். ஓகே, இப்போ நாங்கள் இறால் க்ளீன் பண்ண போகிறோம். நாங்கள் ஏற்கனவே மீன் குழம்பு அங்கே கொதிச்சிட்டு இருக்காரு. ஆல்ரெடி நான் இறால் எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு வீடியோ போட்டிருக்கேன். ரெண்டாலும் நான் இன்றைக்கும் காட்ட போகிறேன். இறால் ரொம்ப ஈஸி க்ளீன் பண்ணுறது. இது பெரிய ஒரு இறால். பின்பக்க ஓட்டை அப்படியே கலட்டணும் கையால். கலட்டிட்டு அப்படியே கலட்ட கட்ட வருவார் தன் பாட்டில். அப்படியே வந்து தலையை நாங்கள் அப்படியே தலையை அப்படியே பிச்செடுத்த பிறகு அது தலையை பிச்சை போட்டுட்டு நடுவில் ஒரு கருப்பு மாதிரி ஒன்று இருக்கும். அது என்ன நினைக்கும் தெரியல, அழுக்கா குடலா தெரிஞ்சா சொல்லுங்க. ஆனால் நாங்கள் எடுக்கிற நாங்கள் இதெல்லாம் அப்படியே கத்தியால் அப்படியே போட்டு எடுத்தா பாருங்க, இங்கே பாருங்க தெரியுதா இருக்குது. அதை அப்படியே கையால் அப்படியே எடுத்தீங்களா அப்படியே வந்துடுவார். இங்கே வந்துடுவார். அதை தூக்கி போட்டுட்டு இறாலை கழுவிட்டு பிறகு இன்னொரு நாளில் கழுவணும் தான். கழுவினா இறால் ரெடி. இங்கே பாருங்க, எப்படி நான் எல்லா இறாலையும் க்ளீன் பண்ணி எடுக்க போகிறேன். கடற்கடன்னு க்ளீன் பண்ணி எடுப்போம். குழம்பு பாருங்க நல்லா வத்தி கொண்டு வந்துட்டாரு. இப்போ நான் எடுத்து வச்ச மீனை போட போகிறேன். துள்ளு மண்டல் மீன்.
நல்லா ஒரு வத்த குழம்பு தான் வைக்க போகிறது. கொஞ்சம் சாஃப்டான மீன் அப்படியே டக்குன்னு வெந்து போகும். அப்போ அதனால தான் நல்லா வத்த குழம்பை விட்டுட்டு போடுறேன். நல்லா சின்ன மீன், இங்கே பாருங்க சினை இருக்குது. சினை ஒன்றும் அடைக்கல, அப்படி சினை கறிக்கில் இருந்தாலும் நல்லா இருக்கும். இப்படி இருக்கா சும்மா அப்படி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு 5 மினிட் விட்டுட்டு ரக்க போகிறேன் குழம்ப. இப்போவே பாருங்க நல்லா வத்திட்டாரு. நான் ஒரு 5 மினிட் விட்டுட்டு ரக்க போகிறேன். ஓகே, நான் இறாலை க்ளீன் பண்ணி எடுத்துட்டேன். இறாலுக்கு தேவையான அளவு உப்பு கொஞ்சம் போட்டு தான் பொரிக்க போகிறேன். முதல் கொஞ்சம் பொரிச்செடுத்த பிறகு தான் அதுக்கப்புறம் தான் வெங்காயம் போட போகிறேன். நான் உருளைக்கிழங்கு போடுவோம்னா இவர் வேண்டாமாம், உருளைக்கிழங்கு வெங்காயம் மட்டும் போடட்டுமாம். லைட்டாக கொஞ்சம் தூள் அப்படியே அதை மிக்ஸ் பண்ணிட்டு
Gimme, gimme.
போட்டு தூளை கொஞ்சம் போட்டு மிக்ஸ் பண்ணிட்டு தான் அதுக்கு பிறகு தான் பொரிக்க போகிறேன். அப்போ தான் நல்லா இருக்கும். தூளும் உப்பும் இல்லைன்னா தான் நல்ல டேஸ்ட்டாக வரும். 5 மினிட் ஆயிட்டுது பாருங்க, குழம்பு எப்படி வத்திட்டாருன்னு. இப்போ நான் அந்த அடுப்பை ஆஃப் பண்ண போகிறேன். குழம்பு அடுப்பை இங்கால பான் வச்சு எண்ணெய் விட்டுட்டேன். எண்ணெய் சூடாயிட்டு இப்படி கை வச்சு பார்த்தாலே கொஞ்சம் ஒரு சூட்டுத்தன்மை வரும். அப்போ எங்களுக்கு சூடாயிட்டுன்னு தெரியும். நான் இப்போ எடுத்து வச்ச இறாலை போட்டு டீப் ஃப்ரை பண்ணலை, நார்மலாக அப்படியே பொரிச்செடுக்க போகிறேன். ஏன்னா வெங்காயத்துக்குள்ளே போடுறபடியாக இறால் கொஞ்சம் பொரிச்செடுத்தால் தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால தான் பொரிக்கிறேன். எல்லா இறாலையும் ஒன்றடியாக போட்டு பொரிச்செடுக்க போகிறேன். நல்லா இருக்கும். இந்த என்ன சொல்கிறது, டெவல் அப்படின்னு இறால் ப்ரௌன் டெவல்னு எல்லாம் சொல்லுவாங்களோ, இது நாங்கள் வீட்டில் சிம்பிளாக செய்கிறது. வீட்டில் உருளைக்கிழங்கு போட்டாலும் செமையாக இருக்கும், கத்தரிக்காய் போட்டால் நல்லா இருக்கும். என்னுடைய மனுஷனுக்கு அது ஒன்றும் பிடிக்காதுதான் மெயின் பிரச்சனை. இப்போ நான் எல்லாத்தையும் அப்படியே பொரிய போட்டேன். பொரியட்டும். அதே எண்ணெய் சட்டிக்குள்ளேயே வெங்காயத்தை போட போகிறேன். வெட்டி வச்ச வெங்காயத்தை. பச்சை மிளகாய் இருக்கிறவ நிறைய பச்சை மிளகாய் போடுவோம். நான் கட்டத்தூள் போட்டு தான் வைக்க போகிறேன். அதனால் பச்சை மிளகாயும் போட்டு ஆக உரைக்கும் வந்துட்டு பச்சை மிளகாய் போடல, கட்டத்தூளும் தனித்தூளும் போட்டு தான் செய்ய போகிறேன். கருவேப்பிலையும் போட போகிறேன். பூடும் போட்டு நான் கொஞ்சம் நல்லா வதக்குவோம் உப்பு போட்டு.
வெங்காயம் வதங்கிட்டாரு. இப்போ நான் கண் மட்டத்துக்கு தான் கட்டத்தூள் போடுறேன். நல்லா உங்களோட உரைப்பு கேட்ட மாதிரி கட்டத்தூள் அதையும் போட்டு மிக்ஸ் பண்ணிட்டு செம்மையாக இருக்குது தெரியுமா புட்டுக்கெல்லாம் சாப்பிட. எண்ணெய் கொஞ்சம் கூடவா இருக்குன்னு நினைக்காதீங்க, புட்டு கொஞ்சம் பிரட்டி அப்படியே பிணைஞ்சு சாப்பிட தான் நல்லா இருக்கும். இப்போ கொஞ்சமாக கலருக்கு தூள் போட போகிறேன். கலர் வர்றதுக்காக தூள் எல்லாம் கொஞ்சம் பச்சை வாசனை போகுதுனைக்கும் கொஞ்சம் அப்படியே பிரட்டிட்டு அப்படியே இறாலை போட்டு மிக்ஸ் பண்ண போகிறேன். இப்படித்தான் நான் செய்கிறேன். நான் எத்தனை பேர் இப்படி செய்கிறீங்கன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. மிக்ஸ் பண்ணிட்டு நான் இனி பாருங்க பொரிச்சு வச்ச இறால் அதை போட்டு அப்படியே மிக்ஸ் பண்ண போகிறேன். அதையும் போட்டு அப்படியே மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு 2-3 மினிட் அப்படியே மிக்ஸ் பண்ணிட்டு அப்படியே இறக்க போகிறேன். பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி நான் ஒரு பவுலுக்குள்ள அப்படியே எடுத்து வைக்கிறேன். உப்பு உரைப்பு எல்லாமே கரெக்டாக இருக்கு.
இங்கே பாருங்க, மீன் குழம்பு இவர் சாப்பிட்டாரு. மீனெல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்க, இவ்வளோ திக்காக பயங்கர டேஸ்டாக இருந்தது. ஆனால் நான் இப்போ இவர் நல்லா இருக்குன்னு சொன்னவர், நான் இப்போ இந்த இறால் பொரியலோட சாப்பிட போகிறேன். இங்கே பாருங்க, ரைஸ் போட்டுட்டேன். இறால் பொரியலோட முதல் ரைஸ் எனக்கு பிடிச்சது இறால். ஓகே, நான் இந்த இறால் பொரியலோட சாப்பிட போகிறேன்.
No, I like it. Mommy, like it big.
O ஆ சரியா, சரி. நாங்கள் எல்லாருக்கும் பாய் சொல்லுங்க.
Stop.
ஓகே, அம்மா சாப்பிட போறா.
Bye. No, stop, stop, Mommy.
இந்த வீடியோ பார்த்து Mummy stop, enjoy பண்ண சொல்லுங்க எல்லாரையும். ஓகே, பாய் பாய். இதோட இந்த வீடியோ முடிச்சு கொள்ள போறேன். நானும் சாப்பிட போறேன் இறால் பொரியலும் பிறகு மீன் குழம்பெல்லாம் விட்டு உங்க அகலி குட்டி வந்துட்டான். நாங்கள் இதோட இந்த வீடியோ முடிக்க போறோம். Okay, bye bye, thank you all, thank you.
Thank you.
நாளைக்கு சந்திக்கிறோம் சொல்லுங்க.
Stop.
ஓ, அம்மா மீட்டு சாப்பாடு. Mummy eat, அம்மா eat. Look, it's brown, look brown, yummy yummy. பாருங்க, சாப்பாடுனா ஓடிடுவான் பாருங்க.
Chicken, chicken, chicken.
Okay, ரொம்ப நல்ல சாப்பாடு. பாய்.
No, it's Mommy's food.
நாளைக்கு உங்களை எல்லாரும் சந்திக்கிறேன்னா பாய்.